ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். நேற்று ஈவினிங் 4 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கும் மும்பைக்கும் மேட்ச் நடந்துச்சு. மொஹாலியில் வந்து இந்த மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச் நடந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம rohit sharmaவுக்கு வந்து 12 லட்சம் ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. எதற்காக இந்த அபராதத்தை வந்து விதிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றின ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அஸ்வின் தான் வந்து டாஸை வின் பண்ணாரு. டாஸை வின் பண்ணி நாங்கள் போலிங் பண்ணுறோம் அப்படின்ட்டு வந்து அஸ்வின் வந்து சொல்லிட்டாரு. இதை எடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச்சில் Mumbai indians டீம் வந்து ஒரு மோசமான ஒரு தோல்வியை தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சாங்க. ஏன்னா வந்து பஞ்சாப் டீமோட பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்டை வந்து செகண்ட் இன்னிங்ஸில் எடுக்கவே முடியல Mumbai indians டீம் போலர்ஸால. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீம் பேட்ஸ்மேன்ஸ் வந்து விளையாண்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா மயங்க் அகர்வால், KL ராகுல் ஒரு பிரமாதப்படுத்திட்டாங்க நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும். இப்படி இருக்கும்போது நேற்று மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக 12 லட்சம் ரூபாய் வந்து rohit sharmaவுக்கு வந்து அபராதம் விதிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று மேட்ச்ல போலிங் பண்ணும்போது Mumbai indians டீம் போலர்ஸ் வந்து ரொம்பவே டைம் எடுத்துக்கிட்டாங்க, ரொம்பவே வந்து ஓவர்ஸை போடுறதுக்கு வந்து டிலே பண்ணாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமோட கேப்டன் தான் வந்து அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துருக்கணும், அதை வந்து அவர் எடுக்கல. அதனால வந்து rohit sharmaவுக்கு வந்து நாங்கள் 12 லட்சம் ரூபாய் வந்து அபராதம் விதிக்கிறோம் இந்த மேட்ச்ல அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா இருந்தாலும் rohit sharma செஞ்சது தப்பு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச்னு இருக்கும்போது அதுக்கு வந்து டைமிங் வந்து கீப் அப் பண்ணணும். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நைட் மேட்ச் வேற இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டைம் டிலே ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது டெலிகாஸ்ட் பண்ணுறவங்களுக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் போய் முடியும். மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுக்கு எந்தவித ஒரு தடையும் இருக்காது, அது எப்பவும் போல ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை வந்து உண்டாகும். இந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 லட்ச ரூபாய் வந்து அபராதம் விதிச்சது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஹானஸ்டாக சொல்லணும்னா நான் கரெக்டு அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து டைம் கரெக்டாக வந்து கீப் அப் பண்ண வேண்டியது கிரிக்கெட்டில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி இதே மாதிரி வந்து நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா rohit sharmaக்கே போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் டீமுக்கு அகேன்ஸ்டாக விளையாடும் போது இதே மாதிரி வந்து டைம் வந்து டிலே பண்ணாரு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அபராதம் விதிச்சிருக்காங்க. சரி ஓகே கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தி? ஏன்னா வந்து நம்ம சேனல்ல நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு rohit sharma ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? rohit sharma ஃபேன்ஸா இருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.